வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தினந்தோறும் வைரலாகக்கூடிய வீடியோஸை நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
எனவேதான் உங்கள் பிள்ளைகள் உலகை மீட்போம் உலகை காப்போம் என்ற லட்சிய முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை எதிர்கொள்றோம். குறிப்பா இந்த தொகுதியிலே நிற்கிற என் தம்பி Kalyanasundaram படித்த பேரன்பு கொண்டு இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எழுச்சி மிக்க ஒரு இளைஞன். அவனுக்கு உங்கள் வாக்குகளை தந்து விவசாய சின்னத்திலே தந்து வெற்றி பெறச் செய்யணும். விவசாயிகளே விவசாயிக்கு வாக்கு தரணும்னா யார் தரப்போறா? பசித்து சாப்பிடுற ஒவ்வொருத்தரும் நன்றியோடு விவசாய Seeman சொன்னானே, Kalyanasundaram சொன்னானே, இந்த விவசாய சின்னத்துக்கு தான் ஏப்ரல் 18 ஒரு ஓட்டை போடுவோமே. நீங்க நினைக்கிறீங்க நம்ம போடுற ஒரு ஓட்டு என்ன ஆகும்? உலகத்தையே புரட்டி போடும். ஒற்றை விரலால் மாபெரும் புரட்சியை நம்மால் படைக்க முடியும். என்ன பெரிய கருணாநிதி, என்ன பெரிய ஜெயலலிதா, என்ன பெரிய திமுக, என்ன பெரிய அதிமுக, என்ன பெரிய ராகுல், என்ன பெரிய மோடி. இவர்களுக்கு அவரே சொல்றாரு, நான் டிவி தேங்குறாரு, வேலை இல்லைன்னா பக்கடா வைங்கிறாரு. அப்புறம் டீ வியாபாரி பக்கடா தானே வைக்க சொல்வாரு, அவருக்கு பக்கத்துணைக்கு தானே வியாபாரத்தை சொல்வாரு. நீங்க ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கணும், இவர்களுக்கெல்லாம் இந்த உயரத்தை இந்த வலிமையை தந்தது யார்? நாம் போட்ட ஒற்றை ஓட்டுத்தான் என்பதை நண்பு மக்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு தடவை உங்க பிள்ளைகளுக்கு போடுங்கள், நாங்கள் தான் அசாத்திய வலிமை பெற்ற அரசியல் ஆற்றலாக பேரரணாக தமிழ் நிலத்திற்கு நிற்போம். எங்களை தாண்டித்தான் உங்களுக்கு ஒரு துன்பம் தூசு எல்லாம் வரும். இதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து விவசாய சின்னத்தை வாக்கு செலுத்த வேண்டும் என் அன்பிற்குரிய மக்கள். என் அருமை இளவல் கல்யாண சுந்தரத்திற்கு நீங்கள் விவசாயி, கரும்போடு நிற்கிற விவசாயி, இரண்டு கரும்போடு. கரும்பை ஏன் வெறும் உடம்போடு கொடுத்திருக்கலாமே, ஏன் கரும்போடு கொடுக்கிறான்? கரும்பு தன் உடம்பை கசக்கி பிழிந்த போதும் இனிப்பான சாரையும் சர்க்கரையும் தருவது போல நாங்கள் உங்களுக்காக உழைப்போம் என்பதை உணர்த்துவதற்காகவே கைகட்டி நிற்கிறான் நீங்கள் விவசாயி. அவனை வாழ வைக்க கை நீட்டி உங்கள் வாக்கை கேட்கிறோம் என் அன்பு மக்களே. மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய மக்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெல்ல வையுங்கள். காசு கொடுப்பவன் திருடன். 100 கோடி முதலீடு செய்து வென்று போய் மக்கள் சேவை செய்ய வரவில்லை, தன் லாப தேவைக்காக வருகிறார்கள் என்பதை அறிவார்ந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலவே நீலகிரியிலே நம்மளை ஆதரித்து நிற்கிற அன்பு வேட்பாளர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த கைத்தடி சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும் என் அன்பிற்குரியவர்கள். அங்கே நமது வேட்பாளர் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு விட்டதால் அங்கே ஒரு தங்கையை நிறுத்தியிருந்தேன், அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. Naam tamilar katchiயின் முழு ஆதரவை அங்கே படுக மக்கள் கட்சிக்கு, தேசிய கட்சிக்கு நாங்கள் கொடுக்கிறோம். அவர்கள் நாடெங்கிலும் நம்மளை ஆதரிக்கிறார்கள். இது ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களின் ஓர்மைக்கான எடுத்துக்காட்டின் அன்பு மக்களே. எனவே அன்பிற்குரிய சொந்தங்கள், அங்கு நீலகிரியிலே கைத்தடி சின்னத்திற்கும், கோவையிலே என் அருமை இளவல் கல்யாண சுந்தரத்திற்கு வேளாண் பெருங்குடி மகன் விவசாய சின்னத்திலும் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டும். உறுதியாக நாம் வெல்வோம். இதை உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது அரசு அதை சொல்லும், நமது அதிகாரம் அதை சொல்லும். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. என் அன்பிற்குரிய மக்களே, நமது சின்னம் விவசாயி, வெல்லப்போரான் விவசாயி என்று உரக்கச் சொல்லுங்கள், உரக்கச் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.